அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம தமிழ்நாட்டில் சமூக மாற்றம் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு 20 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கிபி 1709இல் தரங்கம்பாடியில் ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவியவர் யார்? கிபி 1709இல் தரங்கம்பாடியில் ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சீகன் பால்கு. அடுத்த வினா, 1893இல் ஆதி திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. கிபி 1893இல் ஆதி திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ரெட்டைமலை சீனிவாசன். மூன்றாவது வினா, புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை உருவாக்கியவர் யார்? புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி FW Ellis. அடுத்த வினா, தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் யார்? தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆபிரகாம் பண்டிதர். ஐந்தாவது வினா, திராவிடர் இல்லத்தை நிறுவியவர் யார்? திராவிடர் இல்லத்தை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நடேசனார். திராவிடர் இல்லத்தை நிறுவியவர் நடேசனார். ஆறாவது வினா, தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை யார்? தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மறைமலை அடிகள். ஏழாவது வினா, 1812ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட தொடக்ககால தமிழ் இலக்கிய நூல் எது? 1812ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட தொடக்ககால தமிழ் இலக்கிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருக்குறள். எட்டாவது வினா, சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் தொடங்கிய ஆண்டு எப்பொழுது? சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் தொடங்கிய ஆண்டு எப்பொழுது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிபி 1925. அடுத்த வினா, தமிழிசை வரலாறு குறித்த நூல் யாரால் வெளியிடப்பட்டது? தமிழிசை வரலாறு குறித்த நூல் யாரால் வெளியிடப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆபிரகாம் பண்டிதர். பத்தாவது வினா, நீதி கட்சி நிறுவப்பட்ட ஆண்டு. நீதி கட்சி நிறுவப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிபி 1916. நீதி கட்சி 1916ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. 11வது வினா, பொது பணியாளர் தேர்வாணையம் நிறுவப்பட்ட ஆண்டு. பொது பணியாளர் தேர்வாணையம் நிறுவப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிபி 1929. 12வது வினா, பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு. பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கிபி 1924. அடுத்த வினா, இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முத்துலட்சுமி அம்மையார். அடுத்த வினா, கூற்று கேட்டிருக்காங்க. சென்னை மாகாணத்தில் 1920 முதல் 1937 வரை நீதி கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது. காரணம், இக்காலகட்டத்தில் இரட்டை ஆட்சிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்தை புறக்கணித்தது. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ, காரணம் மற்றும் கூற்று இரண்டும் சரி. அடுத்த வினா, முதன் முதலாக மே தின விழாவை ஏற்படுத்தியவர் யார்? முதன் முதலாக மே தின விழாவை ஏற்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிங்காரவேலர். அடுத்த வினா, 14 வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. 14 வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பரிதிமாற் கலைஞர். அடுத்த வினா, சென்னை மாகாணத்தில் நீதி கட்சியின் முதல் முதலமைச்சர் யார்? ஒரு முக்கியமான வினா. சென்னை மாகாணத்தில் நீதி கட்சியின் முதல் முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுப்பராயலு. 18வது வினா, மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை அறிமுகப்படுத்திய சட்டம் எது? மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை அறிமுகப்படுத்திய சட்டம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மாண்டகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம். அடுத்த வினா, முதல் உலகப் போர் நடைபெற்ற காலம். முதல் உலகப் போர் நடைபெற்ற காலம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1914 முதல் 18 வரை. 20வது வினா, தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி யார்? தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிங்காரவேலர். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் சமூக மாற்றம் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு 20 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.